புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். ஒரு மாநிலத்துடைய காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் அப்படின்னாலும் கூட சொத்து பிரச்சனையின் காரணமாக மனைவியே முன்னாள் டிஜிபியை கத்தியால குத்தி கொன்ற கொடூரமான சம்பவத்தையும், திருச்சியில பெற்ற தாயே தன்னுடைய மகனை கொன்று எரித்த நிகழ்வுகளை அடுத்து திருமணமான பெண்ணோடு ஏற்பட்ட தகாத உறவிற்கு இரண்டு வயது குழந்தை தொந்தரவாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக கொடூரமாக அந்த குழந்தை கொலை செய்யப்பட்ட நெஞ்சை பதை பதைக்க வைத்த கொடூரமான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
முன்னாள் டிஜிபி கொடூர கொலை, அதிர்ந்து போன காவல்துறை.
ஒரு மாநிலத்தின் காவல்துறையவே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வச்சிருந்த ஒரு கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் டிஜிபியாக இருந்த ஓம் பிரகாஷ் அவர்களை அவருடைய மனைவியே கத்தியால குத்தி கொடூரமாக கொலை செய்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கர்நாடக மாநிலம் பெங்களூரு நகர போலீசாருக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு போன் கால் வந்தது. அதில் பேசிய ஒரு பெண் கர்நாடக மாநில முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் கொலை செய்யப்பட்டதாக கூறிவிட்டு போனை துண்டித்திருக்கிறார். ஒரு மாநிலத்தின் முன்னாள் டிஜிபி கொலை செய்யப்பட்டு விட்டதாக வந்த தகவலை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போன பெங்களூரு நகர போலீசார் உடனடியாக எச் எஸ் ஆர் லேஅவுட் பகுதியில் இருக்கும் அவருடைய வீட்டிற்கு விரைந்துள்ளனர். ஆனால் அவரது வீட்டின் வெளியிலும் அக்கம் பக்கத்திலும் அவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதற்கான எந்த விதமான அறிகுறியோ இல்லாததைக் கண்டு குழப்பமடைந்த போலீசார் அவரது வீட்டின் கதவை தட்டி உள்ளனர். பின்னர் நீண்ட நேரம் கழித்து அவரது மனைவி கதவை திறக்கவே வீட்டின் உள்ளே சென்று பார்த்தபொழுது முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் உடலில் கூர்மையான ஆயுதத்தால் குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இதையடுத்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பெங்களூர் செயின்ட் ஜான்ஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் நடந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
We came to know about this incident of uh, death of our ex-D G and I G P, Shri Om Prakash. Currently, The son of Mister Om Prakash, he has been contacted. He is uh, giving a complaint against the ins- particular incident. Once the complaint is given, F I R will be registered and further investigation to the case will be taken up.
What is the motive murder murder motive?
See, immediately we cannot reach into the details and motive of the, you know, you know, complete incident that has happened. So once the case is registered, a detailed investigation will be taken up. Every single aspect, uh, that pertains to the background of this particular case will be investigated, and we will be able to know what exactly is the reason behind that.
Any arrested sir, about related to this?
Immediately, there are no arrests. So, uh, it looks like from the initial, uh, s-, uh, information that is there, that, uh, things may be internal in nature, but, uh, we are still to, but still we see all these things, uh, will take time to be determined.
Family dispute or uh, any?
Uh, but yes, every single aspect that will be ensured to be, uh, looked into, and then only we'll be in a position to tell exactly what exactly happened.
Which weapon used, sir?
It seems that some sharp weapon has been used because there's a lot of blood loss, because of which that it seems the death has happened.
Now postmortem is going on as tomorrow.
So once the F I R formalities are complete, uh, so we'll give the requisition for post-mortem, and, uh, once the post-mortem is complete, further formalities will be taken up.
Bihar மாநிலம் சம்பரன் மாவட்டத்தை சேர்ந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஓராம் பேட்சை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரியான ஓம் பிரகாஷ் கர்நாடகாவில் உதவி கமிஷனராக பணியை துவக்கி இரண்டாயிரத்தி பதினைந்தில் டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். ஓராண்டு அந்த பதவியில் இருந்த அவர் இரண்டாயிரத்தி பதினாறில் ஓய்வு பெற்றிருக்கிறார். பின்னர் தன்னுடைய ஓய்வுக்கு பின் பெங்களூரு எச் எஸ் ஆர் லே அவுட்டில் உள்ள மூன்று மாடி சொகுசு வீட்டிலேயே மனைவி பல்லவி, மகன், மகள் என குடும்பத்தாரோடு வசித்து வந்திருக்கிறார். அனைவரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாலும் கூட ஓம் பிரகாஷுக்கும் மனைவி பல்லவிக்கும் இடையில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு நிலவி வந்திருக்கிறது. இதற்கிடையில் ஓம் பிரகாஷ் உத்தர கன்னடாவில் பணிபுரிந்து வந்த பொழுது தண்டேலியில் நிலம் ஒன்றை வாங்கியிருக்கிறார். அதனை அவரது தங்கைகளின் பெயரில் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் அவரது மனைவி, பிள்ளைகள் பெயரிலும் சொத்துக்கள் வாங்கியிருந்த போதும் கூட முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் தங்கைகள் பெயரில் நிலத்தை பதிவு செய்தது குடும்பத்திற்குள் பெரும் பிரச்சனையாக இருந்து வெடித்திருக்கிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஐபிஎஸ் பேட்சை சேர்ந்த ஓம் பிரகாஷ் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். இந்த நிலைமையில இடைப்பட்ட காலங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காருன்னா நிலங்களையும் சொத்துக்களையும் வாங்கி குவிச்சுட்டு இருந்திருக்கிறார். அப்போது எல்லாரும் ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தாலும் கூட கணவன் மனைவிக்கு இடையில சரியான புரிதல் இல்லாமலும் எலியும் பூனையுமாவே இருந்திருக்கிறாங்க இந்த ரெண்டு பேருமே. இதனால ஒருத்தரை ஒருத்தர் கொலை செய்யக்கூடிய அளவுக்கு வெறுப்பின் உச்சத்தில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு உணர்த்திய இந்த சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ஓம் பிரகாஷ் உத்தர கன்னடாவில் பணிபுரிந்து வந்த பொழுது தண்டேலியில் நிலம் ஒன்றை வாங்கியிருக்கிறார். அதனை அவரது தங்கைகளின் பெயரில் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் அவரது மனைவி பிள்ளைகள் பெயரிலும் சொத்துக்கள் வாங்கியிருந்த போதும் கூட முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷ் தங்கைகள் பெயரில் நிலத்தை பதிவு செய்தது குடும்பத்திற்குள் பெரும் பிரச்சனையாக இருந்து வெடித்திருக்கிறது. பின்னர் அதுவே அவர் கொலையாவதற்கும் காரணமாக மாறியது என கூறப்படுகிறது. மேலும் அவர் கொலையாவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஐபிஎஸ் அதிகாரிகளின் குடும்பத்தினர் உள்ள வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் ஓம் பிரகாஷின் மனைவி பல்லவி ஒரு தகவல் பகிர்ந்ததாகவும், அதில் ஓம் பிரகாஷ் வீட்டில் துப்பாக்கியுடன் சுற்றுவதாகவும் எந்த நேரத்திலும் என்னை கொல்ல வாய்ப்பு உள்ளது என்று பதிவிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனாலேயே அவரது உயிரை பாதுகாத்துக் கொள்ள ஓம் பிரகாஷை பல்லவி தீர்த்து கட்டியதாகவும், இதற்காக இணையத்தில் எப்படி கொலை செய்வது என்பது குறித்த தகவல்களையும் தேடியிருக்கிறார். அதன்படியே கடந்த சில நாட்களாக ஓம் பிரகாஷை கொலை செய்ய திட்டம் தீட்டி வந்த நிலையில் சம்பவத்தின் முதல் நாள் கணவன் மனைவிக்கிடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக சம்பவத்தன்றும் உச்சக்கட்ட கோபத்தில் இருந்த பல்லவி முதலில் கணவர் ஓம் பிரகாஷ் முகத்தில் மிளகாய் பொடியை வீசியுள்ளார். இதனை அவர் சற்றும் எதிர்பாராத நிலையில் அடுத்த கட்ட தாக்குதலாக தயாராக வைத்திருந்த கொதிக்கும் எண்ணெயையும் எடுத்து முகத்தில் ஊற்றியிருக்கிறார். இதனால் முற்றிலும் நிலை குலைந்து போன முன்னாள் டிஜிபி ஓம் பிரகாஷை கீழே தள்ளி அருகில் இருந்த கத்தியை எடுத்து சரமாரியாக குத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் உடலில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தி பாய்ந்ததில் அதே இடத்தில் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்திருக்கிறார் ஓம் பிரகாஷ். இதையடுத்து ஓய்வு பெற்ற மற்றொரு ஐபிஎஸ் அதிகாரியின் மனைவிக்கு வீடியோ காலில் பேசிய அவர் அந்த அரக்கனை கொன்றுவிட்டேன் என்று கூறியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது மகன் அவரது தாயின் மீது கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவரது மனைவி பல்லவியை கைது செய்த போலீசார் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் முன்னாள் டிஜிபி அவரது மனைவியால் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் சொத்து பிரச்சனை மட்டும்தான் உள்ளதா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்கிறதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இன்னைக்கு எவ்வளவு உயர்ந்த பதவிகள் இருந்தாலும், பணம், பேரு, புகழ் இப்படி இருந்தாலும் கூட குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையின் முடிவில் அர்த்தமே இல்லாமல் அந்த வாழ்க்கையே போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு நல்லா உணர்த்துது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.